வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தினமலர் வந்து நேற்று வந்து கருத்து கணிப்பு முடிவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முதல் 14 தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பு முடிவு. அதில் 13 தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னும், ஒரு தொகுதியில் வந்து அதிமுக கூட்டணி வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓட் ஷேர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு 40%க்கு மேலே ஓட் ஷேரும், அதிமுக கூட்டணிக்கு 22% ஓட் ஷேரும், பாஜக கூட்டணிக்கு 21% ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு 9%க்கு மேலே ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அதில் ஃபீட்பேக்கில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் தினமலருடைய இந்த கருத்து கணிப்பு முடிவு நம்ப தகுந்த மாதிரி இல்லை, 80,000 அந்த சாம்பிள் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 80,000 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஆனால் நம்ப தகுந்த மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு 9 விழுக்காடுக்கு மேலே வந்து பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. நடக்கக்கூடியது லோக்சபா எலெக்ஷனு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தென்காசி தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த தென்காசி தொகுதியில் வந்து பாஜக வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய தொகுதி தென்காசி தொகுதி. ஆனால் அது திமுக வந்து ஈஸியாக ஜெயிப்பாங்க. கிட்டத்தட்ட திமுகவுக்கும் பாஜக அதிமுக இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ தெரியுமா டிஃபரன்ஸ் இருக்கு, 10%க்கு மேலே ஓட் ஷேர் வந்து டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு தினமலர் வந்து சர்வே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு நேற்று வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட கருத்து கணிப்பு முடிவை தினமலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் தருமபுரி தொகுதி பார்த்தீங்கன்னா தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் ஜெயிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம போய் விசாரிக்கும் போது, இங்கே தருமபுரியிலே போய் கேட்கும்போது கூட அதை தான் சொல்றாங்க. உதாரணத்துக்கு யாரு, திமுகவுடைய எம்பி செந்தில்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரே திமுக வந்து தருமபுரியில் ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு காரணம் என்ன சொன்னாரு அப்படின்னா, இங்கே வந்து பாமகவுக்கு சமூக பலம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இருக்கு. கிட்டத்தட்ட 80% வன்னியர்களுடைய வாக்கை வந்து பாஜகவுடைய கூட்டணி வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் மற்றும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை மொத்தமாக வந்து திமுக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதிமுக தனி அணியாக வந்து இங்கே மோதும் போது மொத்தமாக கிடைக்குமா, பட்டியல் சமூகம் மற்றும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் மொத்தமாக திமுகவுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு டவுட் இருக்கு. அதனால தான் அவ்வளோ ஈஸியாலாம் திமுக ஜெயிக்க முடியாது அப்படின்னு திமுகவுடைய எம்பியே வந்து சொல்லியிருந்தார். இப்போ கரண்ட் எம்பி தருமபுரி எம்பியே சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தினமலர் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் தான் திமுக தான் 33% வாக்குகளை பெற்று ஜெயிப்பாங்க அப்படின்னும், பாமக வந்து 30% வாக்குகளை பெற்று ஜெயிப்பாங்க அப்படின்னும், இரட்டை இலை பார்த்தீங்கன்னா 28.6% வாக்குகளை பெறுவாங்க, நாம் தமிழர் கட்சி 8.3 விழுக்காடு வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னு சர்வே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா தருமபுரியை திமுக கூட்டணி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் இல்ல சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இது தருமபுரி. திருப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ட்விஸ்ட்டுங்க, ஆச்சரியம் என்னன்னா திருப்பூர் தொகுதியில கம்யூனிஸ்ட் கட்சி வந்து போட்டிடுறாங்க. 31.2 விழுக்காடு வாக்குகள் வந்து கம்யூனிஸ்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சர்வேல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாஜக 29.3 விழுக்காடு வாக்குகளை பாஜக வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக மூன்றாவது இடம் 26.4% வாக்குகளை அதிமுக திருப்பூர்ல வாங்குவாங்க அப்படின்னு தினமலர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப தினமலருடைய சர்வே படி திருப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே கம்யூனிஸ்டுக்கும் பாஜகவுக்கும் ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. கிட்டத்தட்ட 1-1.5% வித்தியாசம் தான் இருக்கு. லாஸ்ட் டயத்தில் என்ன வேணாலும் மாறலாம். ஓகே, இது ரெண்டாவது. மதுரையும் ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்டுங்க. ஏன்னா மதுரையில் வந்து இப்போ சு வெங்கடேசன் அவர்கள் இருக்காரு. சோசியல் மீடியாவிலேயே அவர் வந்து புரட்சி வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சோசியல் மீடியாலேயே ஹிந்தியை மத்திய அரசாங்கம் திணிக்க பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுக்கிட்டு இருப்பாரு. சு வெங்கடேசன் அவர்களுக்கு இப்போ அவர் தான் மறுபடியும் வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. அவருக்கு 33.3 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், அதிமுகவுக்கு 28.2 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், பாஜகவுக்கு 27.6 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சர்வே வந்திருக்கு. தினமலர் சொல்லியிருக்காங்க. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் 1% வாக்கு வித்தியாசம் தான் இருக்கு. பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சவுத் சென்னை, தென் சென்னை தொகுதி இருக்கு பார்த்தீங்களா. இந்த தென் சென்னை தொகுதியில் திமுக வந்து 32.5 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்குவாங்க அப்படின்னும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள். ரெண்டாவது பிளேஸ்ல ஜெயவர்தன் அவர்கள், அவருக்கு 31 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும், மூணாவது இடம் தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தினமலர் வந்து சர்வே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் நிறைய எதிர்ப்புகளை வந்து பார்க்க முடியுது. தொகுதியில போய் வந்து நம்ம விசாரிக்கும் போது அங்கே காம்படிஷனே திமுகவா பாஜகவா அப்படிங்கிற காம்படிஷன் தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஒன்று தமிழச்சி தங்கப்பாண்டியன், இல்லைன்னா தமிழிசை சவுந்தரராஜன், இவங்களுக்கு இடையேயான காம்படிஷன் தான் இருக்கு. ஆனால் தினமலர் வந்து ஜெயவர்தன் அவர்கள் வந்து முன்னிலை பெறுவார், செகண்ட் பிளேஸ் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு பதிவுகளை வந்து போடுறாங்க. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து திமுகவுடைய கூட்டணி 40.9 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், பாஜக 38.9 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 9.8 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சர்வே வந்து கிடைச்சிருக்கு. அப்ப பொன்னார் அவர்களுக்கும் விஜய் வசந்த் அவர்களுக்கும் 2 விழுக்காடு வாக்குகள் வித்தியாசம் அப்படின்னு தினமலர் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதெல்லாம் டஃப்பான ஃபைட் இருக்கக்கூடிய தொகுதிகள். கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். ஏன்னா அதர்ஸ் மற்றும் அன்டிசைடட் ஓட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே ஒவ்வொரு தொகுதியிலையும் 5 விழுக்காடுக்கு மேலே இருக்கு. யாருக்கு ஓட்டு போறதுனே தெரியல, குழப்பமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களே கிட்டத்தட்ட 5-6% பேர் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து கடைசி நேரத்தில் யாருக்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் சிவகங்கையில காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, கார்த்தி சிதம்பரம் வந்து போட்டியிடுறாரு. 32.8 விழுக்காடு வாக்குகள் வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் 29.2%. ஸோ அப்போ சிவகங்கை வந்து பாஜகவா காங்கிரஸா இவங்களுக்கு இடையேயான ஒரு யுத்தமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட 3 விழுக்காடு வாக்குகள் தான் வித்தியாசம் வந்து தெரியுது. இதுவும் ஒரு டஃப் ஃபைட் இருக்கக்கூடிய தொகுதி. கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். இப்போ இந்த சர்வே முடிவெல்லாம் வந்து சரியா இல்லை தப்பா இல்லை ஃபேக்கா அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவுக்கு போக விரும்பலை. நான் நேற்று சொன்ன மாதிரி தான் களப்பணியாற்றுறவங்க இந்த சர்வே முடிவுகள்லாம் பார்க்கக்கூட வேண்டாம். பொதுமக்களை சந்திங்க, ஓட்டு கேளுங்க. நிச்சயமாக பொதுமக்கள் ஓட்டு போறதை வச்சு தான் டிசிஷன். எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் சரியாக அமைஞ்சிரும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது.
இந்த சர்வே முடிவுகள்ல இருந்து யார் ஃபர்ஸ்ட் வருவா, செகண்ட் வருவா, தேர்டு வருவா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தொகுதியிலேயே நீங்கள் வந்து கோயம்புத்தூர் தொகுதியை எடுத்துக்கிட்டீங்கனாலே அங்கே 21 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. ஆனால் இவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ தெரியுமா சாம்பிள் சைஸு? 80,000 70,000 சொல்கிறாங்க. ஒரு தொகுதியிலேயே 21 லட்சம் பேர். அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக 5 கோடி 6 கோடி வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. அப்போ 80,000 பேரை வச்சு 5 கோடி வாக்காளர்களுடைய மனநிலை என்ன, 6 கோடி வாக்காளர்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக கணிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, என்னன்னா இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க? பாஜக எங்களோட கூட்டணியில் இருந்ததுனால தான் எங்களால் 2021 ஜெயிக்க முடியலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி இந்த நம்பர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகனால திமுக கூட்டணியை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிறது இதன் மூலமாக கிட்டத்தட்ட நிரூபணமாகுது. இப்போ எல்லா தொகுதியிலையுமே கிட்டத்தட்ட 20%க்கும் அதிகமான ஓட் ஷேரை வந்து என்டிஏ வாங்குவாங்க அப்படிங்கிறத நல்ல எல்லாருமே சொல்றாங்க. அப்போ அந்த 20%க்கு மேலே அந்த ஓட் ஷேரு அதிமுகவுக்கு கிடைக்காம, அதிமுக கூட்டணிக்கு கிடைக்காம திமுக கூட்டணியை வீழ்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஒன்றுக்கும் இல்லாத உப்புச்சப்பு காரணத்துக்காக பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறி ஒரு பெரிய ஒரு பிளண்டர் மிஸ்டேக்கை பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு இதை பார்க்கும்போது நமக்கு உருவாகுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.